பொறையார் தனியார் பள்ளியில் நடைபெற்ற சுதந்திர தின விழா MP மற்றும் MLA பங்கேற்றனர். தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாரில் உள்ள நிவேதா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி தனியார் பள்ளியில் சுதந்திர தின விழா MP MLA பங்கேற்றனர். பள்ளியில் நடைபெற்ற நாட்டின் 78வது சுதந்திர தின விழாவில் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சுதா மற்றும் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினர். முன்னதாக மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் பங்கேற்றனர்.
Flag salute.
அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர் தாயின்.
To be worthy of it. I shall give my parents. I pledge my devotion in their well-being, prosperity alone.
The students can slowly can jog and disperse.